Hello everyone, welcome to my garden. இன்றைக்கி நம்ம எந்த செடியை பற்றி பார்க்க போகிறோம்னா ஒரு மிளகா செடியை பற்றி பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நெய் மிளகா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு அந்த பேர் எதனால் வந்துச்சுன்னா இதோட ஸ்மெல்லு பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நெய் மணக்கிற அளவுக்கு ஸ்மெல் வரும். அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டும் அது மாதிரி பார்த்திங்கன்னா நெய் மாதிரி டேஸ்ட் வரும். நம்ம வந்து இதை பார்த்திங்கன்னா சாம்பாரில் யூஸ் பண்ணலாம். மற்றபடி வந்து கீ எதில் நம்ம தேவைப்படுது அப்படின்னு பார்க்குறோமோ அதில் யூஸ் பண்ணலாம். அப்புறம் இந்த மிளகாவோட இன்னொரு ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா இதை வந்து பார்த்திங்கன்னா ஸ்கார்பியன் சில்லி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏன் அதுக்கு அந்த பேர் வந்துச்சுன்னா இது முன்ன முன்னாடி பார்த்திங்கன்னா இது தேள் கொடுக்கு மாதிரி இருக்கும், அதனால இது ஸ்கார்பியன் சில்லி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சில்லி பார்த்திங்கன்னா ஒரு ஹைப்ரிட் வெரைட்டி தான். அதாவது சைனீஸ் கேப்சிகம் சொல்லுவாங்க அந்த வெரைட்டிக்கும், அப்புறம் வந்து பூட்டானில் ஒரு வகை சில்லி இருக்குது அதுவும் தான். இந்த சில்லியோட டீட்டெயில்ஸை பற்றி சொல்லணும்னா இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து டெவலப் பண்ணது பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் சிக்ஸில் தான் இதை வந்து ஹைப்ரிட் பண்ணாங்க. அந்த பீரியட் ஆஃப் டைமில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் one of the most hottest chilli இந்த வேர்ல்டாக இருந்துச்சு. இது எப்படி இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கோவியன் ஸ்கேல் அப்படின்னு தான் வந்து ஸ்பைசஸ் அளக்கூடிய ஒரு யூனிட் சொல்லுவாங்க, ஸ்கோவியன் ஸ்கேல் யூனிட்னு சொல்லிட்டு. இதில் பார்த்திங்கன்னா டுவெல் மில்லியன்ஸ் கிட்டே இருந்துச்சு இதோட இதோட அளவு பார்த்திங்கன்னா. எப்படின்னு பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் லெவனில் வந்து பார்த்திங்கன்னா தான் இந்த இந்த சில்லி வந்து வேர்ல்டு ஹாட்டஸ்ட் சில்லியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி ஆஃப் சில்லிஸ் வந்து புதுசு புதுசாக வந்து ஹைப்ரிட் பண்ணி இதோட காரமான வெரைட்டிஸ்லாம் இருக்குது. ஆனால் இதுதான் வந்து மோஸ்ட் ஹாட்டஸ்ட் சில்லியாக டூ தௌசண்ட் லெவனில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதை வளர்க்குற முறை பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியான முறை தான். நம் நம்ம சைடில் பார்த்திங்கன்னா இது எங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாடு கேரளா கேரளா சைடில் வந்து இது எங்கே நல்லா வந்து பயிர் வைக்கிறாங்கன்னு பார்த்திங்கன்னா மூணாரில் வந்து பயிர் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்தியாவில் பார்த்திங்கன்னா பூட்டான் அந்த சைடில் வந்து பயிர் வைக்கிறாங்க. இது எதுக்காகனா ஹாட் சில்லி சாஸ், அந்த சாஸ் வந்து சைனீஸ் சாஸ் வந்து ரெடி பண்ணுவாங்க இதில். அதனால வந்து இது வந்து ஒரு நல்ல ஒரு குளிர் பிரதேசம் அந்த மாதிரி இடத்துல தான் இது வாழும். நம்ம இந்தியா தமிழ்நாடு சைடில் பார்த்திங்கன்னா இது வளரக்கூடிய பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மந்த்து தான் வந்து வந்து சீடு வாங்கி வச்சேன். இப்போ ஜனவரி மந்தில் வந்து காய் வந்துச்சு. இன்னும் எனக்கு முன்னாடி இருக்கவங்களாம் சொல்லியிருக்காங்க, என் ஃப்ரெண்ட்ஸே ஒருத்தர் ஒரு சிலவங்க வச்சுன்னு சொன்னாங்க, கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக வந்து காய் வரல அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பட்டம் பார்த்து இந்த மாதிரி குளிர் நேரத்தில் வச்சா தான் வந்து இது கண்டிப்பாக வந்து காய்கள் வரும். இது வந்து இதோட ஸ்பைசினஸ் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த செடிக்கு தரக்கு தரக்கூடிய ஃபெர்டிலைசரும் இது வாட்ரு அப்புறம் வந்து இதோட தன்மை சாயிலோட தன்மையை தான் இது வந்து குறிக்கும். இது பார்த்திங்கன்னா நார்மலாக சில்லி மாதிரி இல்லாமல் ஒரு எவ்வளோ எவ்வளோ பெரிய இலைகள் இருக்குது. இன்னொரு செடி இருக்குது, அதை போய் பார்க்கலாம். எவ்வளோ பெரிய இலைகள் இருக்குது பாருங்கள், கிட்டத்தட்ட கை அளவுக்கு இருக்கும், அவ்வளோ பெரிய இலைகளாக இருக்குது. இந்த சில்லி வந்து பார்த்திங்கன்னா நான் எப்படி மண்கலவை ரெடி பண்ணேன்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் தொழு உரம் தான் போட்டிருக்கேன். தொழு உரம் அப்புறம் வந்து கொக்கோ பீட்டு செம்மண் இது மூணு தான். மணல் கலந்துருக்கேன். நல்லா செழிப்பாகவே வருது. பூக்கள் விட்டுருக்கு இப்போ இந்த செடியில். அது வந்து வந்து காய்ச்ச ஆரம்பிச்சிருச்சு. இன்னொன்று சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இந்த விதைகள் வந்து முளைக்கவே கிட்டத்தட்ட இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாள் ஆச்சு செடி வந்து முளைக்கிறதுக்கு. மற்ற சில்லிஸ் மாதிரி இல்லாமல் இந்த மிளகா வந்து முளைக்கிறதுக்கே ரொம்ப லேட் ஆச்சு. அது மாதிரி இதை சாம்பாரை தவிர மாதிரி எதில் யூஸ் பண்ணாலும் டேஸ்ட்டு மாறும். அதனால் வந்து நம்ம சைடில் யூஸ் பண்ணுறத சா சாம்பாரில் யூஸ் பண்ணலாம். அப்புறம் சாஸ் வேணால் செஞ்சு வச்சுக்கலாம். சில்லி சாஸ் வேணால் இந்த மர பழுக்கும், பழுத்து ரெட் கலரில் ஆனதுக்கப்புறம் சாஸ் வேணால் செஞ்சு வச்சுக்கலாம். ரொம்ப அது மாதிரி அதிகபட்ச காரமாக இருக்கும். ரொம்ப அதிகமான காரம், காரம் கம்மிலாம் கிடையாது. நம்ம ஒரு சமையலுக்கே கூட நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு மிளகாயில் வந்து நாலில் ஒரு பங்கு போட்டாலே போதும், அதிலே வந்து அந்த அளவுக்கு ஃப்ளேவர் வரும். இது ஒரு எக்ஸாட்டிக்கான ஒரு வெரைட்டி, நல்ல ஒரு வெரைட்டி வச்சு ட்ரை பண்ணுறதுக்கு சில்லியில். அவ்வளோதான் கைஸ்.